Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செஞ்சு சாப்பிடாம இரும்புச்சத்து நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச சோளம் முருங்கைக்கீரை வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான காலை பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை நைட்டு டின்னராகவோ செஞ்சு சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து இதை அப்படியே ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குறைஞ்சது நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இதை நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சோளத்தை எடுத்து உடச்சி பார்க்கும்போது அது ரெண்டாக உடையணும், அது வரைக்கும் ஊறி இருக்கணும். அப்போ தான் நமக்கு சோளம் நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே ஊற வச்ச தண்ணியை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பொறுமையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை வேற ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துடலாம். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி தோசைன்னு செய்யாமல் அரிசியே இல்லாமல் நல்ல சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை இது போல் செஞ்சு பாருங்கள். மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். நல்லா இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். நல்லா புளிக்கணும்னு இல்லை, கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி கொஞ்சம் கண்ணாடி பக்குவத்தில் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா இதோட ஒரே ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமானால் தக்காளி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தக்காளியை ஸ்கிப் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிச்சு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நேரத்தில் இதுக்கு ஒரு சின்ன மசாலா, கொஞ்சம் மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு சேர்த்து ஒன்றும் பாதியமாக தட்டி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக இப்படி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். இளம் முருங்கைக்கீரையாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது போல் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கீரை கலர் மாறக்கூடாது, லைட்டாக வதங்கி வரணும். நல்லா இந்த பக்குவத்தில் வதங்கினதுக்கப்புறமா எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவோட இதை சேர்த்துடலாம்.
மாவு புளிக்க வச்சும் செய்யலாம், புளிக்க வைக்காமலும் செய்யலாம். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுருக்கேன். ரெண்டு டு நாலு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க, உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. இதை அப்படியே நல்லா மெல்ல எல்லா மாவோடையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிட்டு மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. உளுந்து வேர்க்கடலை ரெண்டுமே நல்ல கலர் மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாதிரி வறுபட்டதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக பூண்டு, கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. பல்லாரி வெங்காயம் அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து டு ஒரு பதினஞ்சு போல் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து வெங்காயம் கொஞ்சமாக பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதோட ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் மசிச்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதோட ஒரு குத்தளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சட்னி செய்யறதுக்கு இலை முருங்கைக்கீரையாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், முத்தின முருங்கைக்கீரையாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இலை முருங்கைக்கீரையாக இருந்தால் எடுத்து செஞ்சுக்கோங்க. ரொம்ப கீரை சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக ஒரு குத்தளவுக்கு கீரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரையோட கலர் மாறக்கூடாது, கீரை லைட்டாக கலர் மாறாமல் சுருண்டு வரணும். இந்த பக்குவத்தில் வந்ததுக்கப்புறமா எடுத்து அப்படியே நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க பொருட்களை இதோடு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சதுக்கப்புறமா இப்போ வதக்கி வச்சுருக்க கீரைகளை இதோடு சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
தக்காளி நீங்கள் சேர்க்கலைன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு குட்டு அளவுக்கு புளி சேர்த்து நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி சேர்க்க தேவையில்ல, அதில் உள்ள புளிப்பே போதுமான அளவு இருக்கும். இப்போ இதோட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். வேர்க்கடலை உளுந்து சேர்த்துருக்கிறதுனால இது தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா
நல்ல சத்தான முருங்கைக்கீரை தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இது எல்லா இட்லி தோசைக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை கொஞ்சமாக ஒரு அடை பக்குவத்தில் தட்டி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப கட்டியாக இருக்கணும், இல்லை ரொம்ப தண்ணியாக இருக்கணும் அப்படிலாம் இல்லை. மீடியம் பக்குவத்தில் எப்படி இருந்தாலும் சரி. இப்போ ஓரங்களை சுற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். மேலே உள்ள மாவு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இட்லி வேண்டாம்னு நினைக்கவங்க இந்த பக்குவத்தில் முருங்கைக்கீரை வச்சு செஞ்சு சாப்பிடுங்க. நல்ல இரும்பு சத்து நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச முருங்கைக்கீரை சோளம் இதில் இருக்கிறதுனால ஹெல்த்தியான ஒரு ரெசிப்பியாகவும் இருக்கும். சுகர் பிபி இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை இதோட விருப்பப்பட்ட முருங்கைக்கீரை சேர்க்கும்போது கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, குடமிளகாய் இந்த மாதிரி காய்கறிகளையும் சேர்த்து வதக்கி இந்த தோசையோடு சேர்த்தும் செய்யலாம். இந்த மாதிரி அடை பக்குவத்தில் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை குழி பணியாரக்கல்லில் பணியாரமாவே சுட்டு பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வச்சு கொடுத்து அனுப்பலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு இதோட ஒரு சிம்பிளாக வேர்க்கடலை தேங்காய் சட்னி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு எந்த சட்னி இல்லை சட்னி இல்லாமலும் செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு முருங்கைக்கீரை சட்னி, கருவேப்பிலை சட்னி, முள்ளங்கி சட்னி இப்படி வித்தியாசமான சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருந்தால் சேனல் பேஜில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.